பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தானியேல் 2வது அதிகாரம் 19வது வசனம். பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரித்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்னார் சீஷரிடத்தில், நீங்கள் சோதனைக்கு உட்பிரவேசிக்காதபடி ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாது என்று சொல்லி. இன்றைக்கும் அநேகர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். வேலை ஸ்தலத்துல, பிசினஸ்ல, அதிகாரிகளிடத்துல, அரசாங்கத்துல வேலை பார்க்கிறவர்கள், அரசாங்க அதிகாரிக்கு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பதில் சொல்ல வேண்டும், இல்ல உங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்டுகளை செய்து முடித்து கொடுக்க வேண்டிய வேலை வந்து விட்டது, செய்து கொடுத்து முடிக்கலையா, உங்களை நம்பி ஒரு காரியத்தை கொடுத்து பொறுப்பை கொடுத்து செய்து முடிக்கல, அது உங்களால ஞான குறைவினால இல்ல சரீர பல குறைவினால அது நின்று போயிருக்குதா? இன்றைக்கு நீங்கள் என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி இரவு இங்க ஜெபிங்கள். ஒரு மணி நேரம் தேவனை நோக்கி ஜெபிங்கள். ஜெபிக்கும் பொழுது பாருங்கள், தானியேல் என்ன சொல்லுகிறான்? தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஞானமும் வல்லமையும் அவருடையது, ஞானமும் வல்லமும் அவருடையது என்று சொல்லி அவரை உயர்த்தி அவரை ஸ்தோத்திரத்தை நீங்கள் புகழ்ந்து ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக ஞானத்துக்குரியவர் தேவனாய் கர்த்தர் உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவரை அவர் வைத்திருக்கிறபடியால் அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத்தருவார், போதிப்பார், நடத்துவார், ஆலோசனை தருவார், உங்களை வழி நடத்துவார். பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்னால உங்க ஆபீஸ்ல அல்ல வேலை ஸ்தலத்துல இல்ல அரசு அதிகாரத்துல உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகளிடத்தில் நீங்கள் பதில் பேச வேண்டுமா? உங்களை விட ஒரு புத்திசாலி அங்க இருக்கிறார்களா? என் தேவன் சொல்லுகிறார், அவர் உங்களுக்காக காலங்களையும் சமயங்களையுமே மாற்றுகிற என் தேவனாகிய கர்த்தர். நாளைக்கு நீங்க செய்து முடிக்க வேண்டும் என்ற ப்ராஜெக்டுகளை இன்னும் உங்களுக்கு அதிகாரி கண்கள் டை கிடைக்க செய்து இன்னும் ஒரு வாரம் நீட்டி தரலாம். இல்லை என்றால் அங்க இருக்கிற யாரையோ ஒருத்தர் உங்களுக்கு பதிலா வைக்க வேண்டுமா? என் தேவனாய் கர்த்தரை நீங்க நோக்கி விண்ணப்பம் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக ராஜாக்களை எல்லாம் தள்ளி உங்களை அங்க கொண்டு போய் வைக்க போகிறார். உங்களுக்கு நீங்க தான் கர்த்தருடைய பிள்ளைகள், ஞானவான்கள், புத்திமான்கள். கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தையும் புத்தியும் தந்து அந்த காரியத்திலிருந்து விடுதலையாக அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு ஆவியானவர் உதவி செய்ய போகிறார். வேதம் தெளிவா சொல்லுகிறது, ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர் அவர். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் காணப்பட்டால் என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். வேதம் தெளிவா சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 12:8 ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனம். இன்றைக்கும் நீங்கள் வேதத்தை வாசித்து ஜெபிக்கிற ஒரு சகோதரனாக இருந்தீர்கள் என்றால் எப்படிப்பட்ட அதிகாரிகள் முன்னையும் நீங்கள் போய் தைரியமாய் நிற்பீர்கள் பிரியமானவர்களே. ஏனென்றால் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற ஆவியானவர் நம்மளுக்குள் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் பெசலேலுக்குள் வந்து தங்கியிருந்து அவனுக்குள் இருந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டுமான பணிகளை செய்ய புத்தி யுக்தியும் அவனுக்கு கொடுத்தார் என்றார். இன்றைக்கு எந்த நிலைமையில எந்த பிரச்சனையில இதை தாண்டி செல்ல முடியல, இதை முடிக்க முடியல, அவங்கள்ட்ட போய் எப்படி பேசுவேன் அப்படியெல்லாம் குழம்பி தவிச்சு இருக்கிற உங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த வார்த்தை.
நிச்சயமா கர்த்தரை நோக்கி பாருங்க. இரவு 1 மணி நேரம் அது விழித்திருந்து ஜெபிங்க, ஆராதிங்க, வேதத்தை வாசிங்க. என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு அவர் பதில் தருவார், மறைப்பொருட்களை வெளிப்படுத்துவார், பேச வேண்டிய காரியங்களை பேசுவார். பரிசுத்தாவின் உங்களுக்குள்ள இருந்து கற்றுத்தந்து போதித்து உங்களை வழி நடத்துவார். பாருங்கள், நிச்சயமாக நீங்க ஜெயம் எடுக்க போறீங்க இந்த வாரத்துல. அதுதான் தானியேல் சொல்லுகிறார் பாருங்கள், என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடினால் உம்மை துதித்து புகழ்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, நிச்சயமாக நீங்களும் ஜெபித்தீர்கள் என்றால் தானியேலை போல என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்துவார். அவரை துதித்து போற்றி பாடி ஆராதிங்கள். அவர் நாமம் உங்கள் மூலம் மகிமைப்படட்டும். எந்த இடத்திலும் அவருடைய நாமம் உங்கள் மூலம் மகிமைப்பட வேண்டும். கர்த்தர் தாமே உங்களுடைய வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் கேட்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருக்குள்ளும் ஆவியானவர் நீர் அவர்களுக்கு உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். அப்பா, தவித்து நிற்கிறவர்கள் நாளை தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும், அதிகாரிடத்திலிருந்து யாரோ ஒருத்தர் இந்த வார்த்தையை கேட்கிறவர் அப்பா குழம்பி போய் நிற்கிறாங்க, பயத்தோடு ஒடுக்கப்பட்டு டிப்ரெஷன்ல போயிருக்கிறாங்க. சப்பா, பயங்கர அந்த பொல்லாத ஆவி அவர்கள் கட்டி வைத்து, நீ உன்னால ஒண்ணு செய்ய முடியாது, நீ பேச முடியாது, நீ இந்த காரியத்துல அவ்வளவுதான், உன்னை கம்பெனில இருந்து அவுட் பண்ணிடுவாங்க, வேலையில இருந்து உன்னை தள்ளிடுவாங்க, இந்த ப்ராஜெக்டை உன் கையில இருந்து புடுங்கிடுவாங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தரிடத்தில் பிசாசு இந்த வேலையில் பேசிக் கொண்டிருக்கிறான். தகப்பனே, அந்த நபருக்காகத்தான் இந்த வார்த்தை இன்றைக்கு இருபுற கருக்குல பட்டயமாய் கடந்து செல்கிறது. என் தேவனாய் கர்த்தர் தானியேலுக்கு மறைப்பொருட்களையும் ஞானத்தையும் வெளிப்படுத்தி அவனை உதவி செய்தது போல இன்றைக்கு இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவேளை பெண்களா இருக்கலாம், உயர் அதிகாரிகளா இருக்கலாம், படிக்கிற பிள்ளைகளா இருக்கலாம், வேலை பார்க்கிறவர்களா இருக்கலாம், யாராக இருக்கட்டும், குடும்பத்தை நடத்துகிறவர்களா இருக்கலாம், சபையை நடத்துகிறவர்களா இருக்கலாம், யாரோ ஒருவருக்கு தான் இந்த வார்த்தை இன்றைக்கு பரலோகத்திலிருந்து என் தேவனாய் கர்த்தர் அனுப்புகிறார். நிச்சயமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த ஜெபத்தை கேட்டு நீர் அவர்களுக்கு உதவி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மேல ஜெபங்களுக்கு பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.